ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நைட்டு என்ன டின்னர்னு பார்க்கலாம். இட்லி இட்லி சிக்கன் செய்கிறேன். சிக்கன் கிரேவி, சிம்பிளான கிரேவி, டக்குன்னு செஞ்சிடலாங்க. எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி வெங்காயம், சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு கொஞ்சம், ஒரு பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன். ரெண்டு துண்டு தேங்காய் வச்சுருக்கிறேன். ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, இது தயிர். இப்போ சிக்கனை வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து வதக்காமல் பச்சையாகவே அரைச்சி தாளி தாளிக்கிறாங்க. கடுகு வெடிச்சிட்ருக்கு. அதுக்குள்ளே இங்கே வந்து இந்த வெங்காயத்தை வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ சிக்கன் போட்டுட்டேங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ அதில் தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தயிர் சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் வெந்துட்டுருக்கு. இதில் வந்து பொடியை சேர்த்துக்கலாம். கரம் மசாலா பொடி கொஞ்சம் அதிகமாக போட்டால் ரொம்ப காரமாயிடும். மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் கொஞ்சம். ஏங்க ம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிக்கலாம். மசாலா ஊற்றிக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு. நல்லா கிளறிட்டு காட்டுறேன். இப்போ மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு விசில் வரட்டும், அப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இட்லி ஊற்றி வச்சுட்டேங்க, வந்துட்டுருக்குது. சிக்கன் அங்கே அஞ்சு விசில் அடிச்சிருச்சு, இறக்கி வச்சுட்டேன். இட்லி வேகட்டும், அப்புறம் காட்டுறேங்க. இப்போ தயிர் போட்டு சிக்கன் கிரேவி எப்படி தளதளன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு நான் முந்திரியெல்லாம் சேர்க்கவே இல்லை, தயிர் தான் சேர்த்தேன். இதுலேயே சூப்பராக இருக்குது. இட்லி ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.